ஒரு பாடகரோட மரணம் தொடர்பான விசாரணைக்கு சிங்கப்பூர் கூட நம்ம கிட்ட இருக்கிற பரஸ்பர சட்ட உதவி ஒப்பந்தத்தை Mutual Legal Assistance Treaty M L A T மத்திய அரசு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த எம்எல்ஏடினா என்ன?
சர்வதேச ஒத்துழைப்பு முறை. ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஒரு குற்றச்சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுப்போங்க.
சரி.
ஆனா அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களோ சாட்சிகளோ இல்ல குற்றவாளியோ வேறொரு நாட்டுல இருக்காங்க. அப்போ விசாரணை நடத்துற நாடு அந்த மத்த நாட்டுக்கிட்ட அதிகாரப்பூர்வமா உதவி கேக்கும்.
என்ன மாதிரி உதவி?
பலவிதமான உதவிகள். அங்க இருக்கிற சாட்சிகளை விசாரிக்கிறது, அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்குறது, முக்கியமான ஆவணங்களையோ பொருட்களையோ கைப்பற்றுறது, பேங்க் கணக்குகளை முடக்குறது, சொத்துக்களை பறிமுதல் செய்யறதுன்னு.
ஓ, நிறைய இருக்கே.
ஆமா, குற்றங்களை தடுக்கிறதுக்கும் நடந்த குற்றங்களை விசாரிக்கிறதுக்கும் வழக்கு நடத்துறதுக்கும் இந்த மாதிரி உதவிகளை நாடுகள் பரஸ்பரம் பரிமாறிக்கிறதுக்கு வழி செய்யற ஒப்பந்தம் தான் MLAT.
இதோட நோக்கம் என்ன?
முக்கியமான நோக்கம் குற்றவாளிகள் வேற நாட்டுல பதுங்கிக்கிட்டு சட்டத்தோட பிடியிலிருந்து தப்பிப்பவோ இல்ல விசாரணைய தாமதப்படுத்தவோ கூடாதுங்கிறது தான்.
இந்தியா எத்தனை நாடுகள் கூட இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்கு?
இந்தியா வந்து நாப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் கூட இந்த MLAT ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கு. நம்ம உள்துறை அமைச்சகம் MHA தான் இதற்கான ஒருங்கிணைப்பு வேலைய பாக்குது.
அப்போ இந்த குறிப்பிட்ட பாடகர் வழக்குல சிங்கப்பூர் கிட்ட உதவி கேட்டிருக்காங்கன்னா?
ஆமா, அப்படின்னா அந்த வழக்கு விசாரணைக்கு தேவையான ஏதோ முக்கியமான தகவல் அல்லது ஆதாரம் சிங்கப்பூர்ல இருக்குன்னு அர்த்தம். அத அதிகாரப்பூர்வமா கேட்டு பெறதுக்காக இந்த MLAT-ய பயன்படுத்திருக்காங்க.
புரியுது.